உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, வார்த்தை, வார்த்தை.
உங்களுக்கு கடினமான காரியத்தை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள், நான் அதை கேட்பேன், கேட்பேன், கேட்பேன்.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் சூப்பராக இருப்பீங்க அப்படின்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளில் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை உபாகமத்தின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் கடைசியில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது, நான் அதை கேட்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வசனத்தில் மோசே சொல்லுகிறதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த வார்த்தை இன்னைக்கு உங்களுக்கு நேராக வருகிறது. நான் அதை கேட்பேன் என்று வேதவசனம் நமக்கு நேராக இன்னைக்கு வருகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, நான் அதை கேட்பேன். எதை கேட்பேன்? அதில் மோசே அழகாக சொல்கிறான். என்ன என்று சொல்லி பார்க்கும் பொழுது, உங்களுக்கு கடினமாயிருக்கிற காரியத்தை நான் கேட்பேன். எது எது உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டமா இருக்குதோ, எந்தெந்த காரியம் உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கிறதோ, உங்க குடும்பத்தை கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கிறதோ, உங்களுடைய சரீரத்தை கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கிறதோ, உங்க தொழிலை கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கிறதோ, அதை நான் கேட்பேன் என்று வேதவசனம் சொல்லுகிறது. இன்னைக்கு நம்மளுடைய கடினமான காரியத்தை, கஷ்டமான காரியத்தை யாரும் கேட்கறதுக்கு ரெடியா இல்லை. நம்ம படுற பாடு, நம்ம வடிக்கிற கண்ணீர், கடந்து செல்லுகிற பாதை, நெருக்கம், உபத்திரவம், வேதனை, இவைகளை கேட்பதற்கு யாரும் ஆயத்தமா இல்லை. நம்ம பிரச்சனை சொல்ல ஆரம்பிச்சாலே நம்மளை விட்டு அவங்க எஸ்கேப் ஆக தான் பார்க்குறாங்க மனிதர்கள். ஆனால் வேதவசனம் சொல்கிறது, உங்களுக்கு கடினமாயிருக்கிறதை நான் கேட்பேன் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அப்படின்னா என்ன செய்யணும்? நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற கடினமான காரியம், பாரமான காரியம் கர்த்தர் கேட்க வேண்டுமானால் ஒன்று செய்ய வேண்டும். இந்த வசனத்தில் அழகா மோசே சொல்லுகிறார், எப்படி? உங்களுக்கு கடினமாயிருக்கிற காரியத்தை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள், நான் அதை கேட்பேன். அப்போ நம்முடைய கடினமான காரியத்தை கர்த்தரிடத்தில் கொண்டு வரணும். இன்னைக்கு நம்முடைய கடினமான காரியத்தை யார் யார்கிட்டயோ கொண்டு போய்கிட்டு இருக்கிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, எங்கே கொண்டு போயிட்டு இருக்கிறீங்க? நம்ம கடினமான வியாதியை மருத்துவமனையில் போய் மருத்துவரிடத்தில் கொண்டு கொடுத்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய பொருளாதார கஷ்டமான காரியத்தை கொண்டு ஃபைனான்ஸ் கொடுக்கிறவங்களையோ பேங்க்லேயோ கொண்டு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த காரியங்களை உதவி செய்கிற மனிதனை தேடி போய் கொண்டு கொடுத்து கொண்டிருக்கிறோம். பட்டம் பதவி பெற்றவர்கள் அதிகாரத்தில் இருக்கிறவங்ககிட்ட போய் நம்ம காரியங்களை கொண்டு கொடுத்து கொண்டிருக்கிறோம். வசனம் சொல்லுகிறது, உங்களுக்கு கடினமாயிருக்கிற காரியத்தை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள், நான் அதை கேட்பேன். அப்படின்னா இன்னைக்கு ஒரு தீர்மானம் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடினமான காரியம், உங்க குடும்பத்தில் காணப்படுகிற கடினமான காரியம், உங்களுடைய தொழிலில் காணப்படுகிற கடினமான காரியத்தை கர்த்தரிடத்தில் கொண்டு வந்தால், கர்த்தரிடத்தில் கொண்டு கொடுத்தால் அவர் அதை கேட்பார். அவர் கேட்கிறவர் மாத்திரமல்ல, கேட்டு பதில் கொடுக்கிறவர் நம்முடைய ஆண்டவர். எனக்கு அருமையான தேவஜனமே, இன்னைக்கு மருத்துவர்கிட்ட போயோ அல்லது வேற எங்கேயோ போயோ நம்முடைய காரியங்களை வியாதி எல்லாம் சொல்லலாம், அவங்க கேட்கலாம். ஆனால் அவங்க கொடுக்கிற ட்ரீட்மெண்ட் வேலை செய்யலாம், வேலை செய்யாமலும் போகலாம். ஆனால் கர்த்தரிடத்தில் நம்ம அந்த காரியத்தை கொண்டு வருவோமையானால், கர்த்தரிடத்தில் கொடுப்போமையானால், கர்த்தரிடத்தில் அதை கொண்டு வருகிற பட்சத்தில் கர்த்தர் கேட்கிறவர் மட்டுமல்ல, கேட்டு அதற்கு ஒரு தீர்வை என் ஆண்டவர் தருகிறவராயிருக்கிறார். அதிலிருந்து ஒரு விடுதலையை தருகிற என் ஆண்டவர் போதுமானவராயிருக்கிறார். பிரியமானவர்களே, இன்னைக்கு ஒரு தீர்மானம் பண்ணுங்க. நான் யார்கிட்டையும் கொண்டு போய் உழைக்க மாட்டேன், என்னுடைய கடினமான காரியங்களை யார்கிட்டையும் கொண்டு கொடுக்க மாட்டேன், யார்கிட்டையும் போய் சொல்ல மாட்டேன். நான் கர்த்தரிடத்தில் சொல்லுவேன். அவர் சொல்லியிருக்கிறார், என்னிடத்தில் கொண்டு வாருங்கள், நான் அதை கேட்பேன் என்று சொல்லியிருக்கிறார். என் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கடினமான காரியத்தை இறக்கி வைக்கிற ஒரே இடம் என் ஆண்டவருடைய சமூகம் என்று சொல்லி அவர் அழைக்கிற வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி இருக்கிறார் அல்லவா? அப்படிப்பட்ட ஆண்டவரிடத்தில் போய் நம்முடைய கடினமான காரியத்தை கொண்டு வருவோம். கர்த்தர் அதை கேட்டு இன்னைக்கு பதில் செய்வார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? ஜெபிப்பதற்கு முன்பதாக பிரியமானவர்களே, நம்ம நிஜம் தொலைக்காட்சியில் இந்த விசேஷித்த வார்த்தை தினமும் யூடியூப்பில் இரவு 11 மணிக்கு அப்லோட் பண்ணப்படுகிறது. இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு ஜெபித்து அதன்படி தன்னுடைய வாழ்க்கையை மாற்றி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை கர்த்தர் செய்திருக்கிறார், உங்களுக்கும் செய்வார். இந்த விசேஷித்த வார்த்தையை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தினமும் அனுப்பி கொடுத்து அவர்களும் இந்த விசேஷித்த வார்த்தையை கேட்டு இந்த வார்த்தையின்படி தங்கள் வாழ்க்கையில் செய்ய வேண்டிய காரியத்தை கர்த்தர் கற்றுக் கொடுக்கிற வார்த்தையின்படி அவர்களும் செய்து அன்றன்றைக்கு அவர்களும் ஆசீர்வதிக்கப்பட நீங்கள் இந்த காரியத்தை செய்யணும். ஒருவேளை உங்களுடைய மொபைலுக்கு இந்த விசேஷித்த வார்த்தை வர வேண்டும் என்று சொன்னால் இப்பொழுது திரையில் காண்கிற எண்ணில் வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர், உங்களுடைய ஊர், எனக்கு விசேஷித்த வார்த்தையை அனுப்பி வையுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் நீங்கள் அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்பிவிட்டால் தினமும் உங்களுக்கு இந்த விசேஷித்த வார்த்தை உங்களுடைய வாட்ஸ்அப்பில் வந்து சேர்ந்துடும். அதை நீங்கள் அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணலாம், உங்களுடைய உறவினர்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணலாம். சரியா? இதை ஒரு ஊழியமாக எடுத்து செய்யுங்க. இது ஒரு ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிக்கிற ஒரு காரியம். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு இதை அனுப்புவதற்கு நாங்கள் உங்களுக்கு அனுப்பி தருகிறோம். அதை உங்கள் நண்பர்கள் வட்டத்துக்கு நீங்கள் அனுப்பி கொடுங்க. இதுவரைக்கும் நம்முடைய நிஜம் தொலைக்காட்சி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இன்றைக்கே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. 2 யூடியூப் சேனல் இருக்கிறது. ஒன்று Nijam Tv, இன்னொன்று Nijam Tv லைவ். நேரடி ஒளிபரப்பு நிகழ்ச்சிகள்லாம் அதில் வரும். சரியா? மிஸ் பண்ணிடாதாங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளிலேயும் கூட கடினமான காரியத்தை எங்க இறக்கி வைக்கலாம் என்று சொல்லி அங்கலாய்த்த எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழியை வேதவசனத்தின் மூலமாக காட்டி இருக்கிறீங்கப்பா. உங்களுக்கு கடினமாக இருக்கிற காரியத்தை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள், நான் அதை கேட்பேன் என்ற வார்த்தையின்படி இனி இந்த வார்த்தையை கேட்ட பிள்ளைகள் எந்தெந்த காரியங்கள் வாழ்க்கையில கடினமாக இருக்கிறதோ, குடும்பத்தில் கடினமாக இருக்கிறதோ, தொழிலில் கடினமாக இருக்கிறதோ, சரீர ஆரோக்கியத்தில் கடினமாக இருக்கிறதோ, குடும்ப சூழ்நிலையில எது எது கடினமாக இருக்கிறதோ, அத்தனை காரியத்தை உம்மிடத்தில் கொண்டு வந்து ஆண்டவரே இறக்கி வைத்து நீர் வைத்திருக்கிற மேலான நன்மைகளை விடுதலைகளை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. கடினமாக இருக்கிற காரியத்தை உம்மிடத்தில் கொண்டு வருகிற பிள்ளைகளுக்கு என் ஆண்டவர் அற்புதங்களை அதிசயங்களை செய்ய போறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன் என்று சொல்லி பிள்ளைகள் கடினமான காரியத்தை என் ஆண்டவர் மாற்றி லகுவாக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே நீங்க செய்யுங்கப்பா. உம்மையே நம்பி இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே இருக்கக்கூடிய எல்லா கடினமான பாதையை, கடினமான சூழ்நிலையை, கடினமான காரியங்கள் அத்தனை என் ஆண்டவர் நீர் மாற்றி போடுவீராக. நீங்க செய்ய போறதற்காக நன்றி. பிள்ளைகளை சாட்சியாக நிறுத்த போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் வேதவசனத்தின் மூலம் அழகாக சொல்லி தந்துட்டார். கடினமான காரியத்தை நீங்க வச்சுக்கிட்டு இருக்காதங்க, கர்த்தரிடத்துல கொண்டு வாருங்கள், அவர் அதை கேட்டு உங்களுக்கு ஒரு தீர்வை கர்த்தர் கொடுப்பார். அப்படிப்பட்ட கிருபை கர்த்தர் தருவாராக. God bless you.
Zion குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.